அற்புதமான வெற்றியுடன் தொடங்கிய TSK அணிங்க. இப்படியாப்பட்ட ஒரு வெற்றி நம்ம பார்த்ததே கிடையாது. டியூப்ளசிஸ் தலைமையிலான டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் மேஜர் லீக்கில் களமிறங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே அணியே அப்படியே விளையாடுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படியாப்பட்ட ஒரு ஆட்டம் தான் நேற்று மும்பைக்கு எதிரான போட்டியில் ஆடி இருக்காங்க. டாஸை வின் பண்ணி அதிரடியான ஃபீல்டிங்கை சூஸ் பண்ண மும்பை நியூயார்க் அணி தற்பொழுது அற்புதமான ஒரு சேசிங் இந்த இடத்துல பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு ஸோ சேசிங் சூஸ் பண்ணாங்க. ஆனால் நம்ம சிஎஸ்கே அணி விடுவாங்களா? சும்மா அற்புதமான ஒரு தொடக்கத்தை டெவன் கான்வே ப்ளஸ் டியூப்ளசிஸ் கொடுத்தாங்க. என்ன ஆட்டம் என்ன ஆட்டம், அற்புதமான ஆட்டங்க. ஸோ எல்லா அணியுமே பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தம்பது அடிக்கிறாங்க. நம்ம சிஎஸ்கே அணி மட்டும் ஏன்டா இவ்வளோ அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியாக இருந்துச்சு. நல்லா தான் ஆடினாங்க. ஒரு பக்கம் ஸ்ட்ரகிள், ஒரு பக்கம் விக்கெட் கண்டினியூஸாக விழ ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறம் டெவன் கான்வேவும் சேவேஜும் சேர்ந்து அற்புதமான ஒரு தொடக்கத்தை கொடுத்து அந்த கடைசி ஆறாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது ரன் அடித்து சிஎஸ்கே அணியை வந்து ஒரு நல்ல ஸ்கோருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணாங்க. டெவன் கான்வே ஒரு பக்கம் அறுபத்தஞ்சு ரன் அடித்தார். சேவேஜ் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன் அடித்தார். கடைசியில் நம்ம டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸுடைய ஸ்கோர் இருபது ஓவரில் நூற்றி எண்பத்தாறு ரன்னுங்க. நூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி எண்பத்தாறு அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை நியூயார்க்கை கதி கலங்க வச்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க ஆடின ஆட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா மும்பை அணி வெற்றி பெறுவாங்க அப்படின்னு தான் நாம் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஏன்னா கடைசியில் ஒரு கட்டத்தில் நம்ம பிரேஸ்வெல் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு ஆட்டத்தை கொடுத்தாரு. மோங்கியன் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஆட்டத்தை கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இருபது பாலுக்கு இருபத்தஞ்சி, முப்பது பாலுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன் இந்த மாதிரி ஒரு கேப் டிஸ்டன்ஸில் தான் இருந்துச்சு. இருபத்தி நாலு பாலுக்கு முப்பத்தஞ்சு ரன் இந்த மாதிரி டிஸ்டன்ஸ்லாம் இருந்துச்சு. ஒரு பக்கம் போலாடு பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காருங்க. அந்த பிரித்து மேய்ஞ்சதில் கடைசியில் பன்னெண்டு பாலுக்கு இருபது இருபத்தஞ்சி தான் அடிக்கணும். கடைசியில் அங்கே தாங்க ட்விஸ்ட் வச்சாங்க நம்ம டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் பவுலர்ஸ். ஒரு அற்புதமான கம்பேக்கை பண்ணி அற்புதமான ரன் அவுட்ஸு, அற்புதமான மேட்ச் கேமிங்கு, என்ன கேட்ச் என்ன கேட்ச், நம்ம டியூப்ளசஸ் சும்மா பிடிச்ச அந்த கேட்ச் கண்ணுலேயே நிற்கிதுங்க. அந்தளவுக்கு ஒரு தரமான ஒரு ஃபீல்டிங்கும் சரி ஒரு பவுலிங்கும் நேற்று டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய முழுக்க முழுக்க வெற்றிக்கு காரணமே டீம் தாங்க, டீம் எஃபெக்ட் தாங்க. எல்லாருமே கேட்ச் பயங்கரமாக பண்ணாங்க, ரன் அவுட் அற்புதமாக பண்ணாங்க. ஸோ பவுலிங்கும் சூப்பராக போட்டாங்க. அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அற்புதமான ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. இது எல்லாமே பண்ணதுக்கு நேற்றைய காரணமே வெற்றி தாங்க. ஸோ அந்த வெற்றி வந்து நேற்று அந்தளவுக்கு எஃபெக்ட் போட்டதுக்கு தான் சி TSK அணிக்கு பக்கத்துக்கு அந்த வெற்றி வந்திருக்கு. கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா ஆறு பாலுக்கு பத்து ரன் அடிக்கணுங்க. கடைசியில் டேரல் மிச்சல் கிட்ட பாலை வந்து டியூப்ளசஸ் கொடுத்தாருங்க. ஸோ அற்புதமாக போட்டாருங்க. அவர் மேலே வச்சு நம்பிக்கை வச்சு அந்த பாலை கொடுத்ததுக்கு அற்புதமான ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாருங்க. கே வேறு லெவலு பேட்டிங் தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இல்லைனா கூட பரவாயில்ல, ஆனால் பவுலிங்கில் சூப்பராக யூஸ் பண்ணார் டியூப்ளசிஸ் அவர்கள். கடைசியில் டேரில் மிச்சல் அவர்கள் டிஎஸ்கேனிக்கே ஒரு அற்புதமான ஒரு வெற்றி வந்து தேடி கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம சிஎஸ்கேனி எங்கே ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி நம்ம டிஎஸ்கேனியும் ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வெற்றி ஒரு கடைசியும் அந்த வெற்றியாக தான் முடியணும் அப்படின்றது நம்ம டிஎஸ்கேவுடைய எண்ணமாக இருக்குது. இந்த முதல் வெற்றியினால் மும்பைக்கு அது மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்குது. ஆனால் சிஎஸ்கே அணிக்கு இது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. பட் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் சிஎஸ்கேவுடைய ஆட்டம் எப்படி இருக்க போகுது, டி பிளஸுடைய கேப்டன்ஷிப் எப்படி இருக்க போகுது, இப்போ இருக்கிற பிளேயிங் லெவனே செம்ம பிளேயிங் லெவனுங்க. ஸோ எல்லாருமே இரநூறு அடித்தாங்க. பட் நம்ம டீமு மட்டும் நூற்றி எண்பது டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த கிரவுண்டில். அது வேறு லெவலில் ஒரு பவுலிங் தாங்க. ஸோ வேறு லெவல் கம்பேக் அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக இவங்ககிட்ட நல்ல குவாலிட்டியான டீம் இருக்குங்க. இந்த டிஎஸ்கேல யார் யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து கண்டிப்பாக ஆக்ஷனில் சிஎஸ்கேனி எடுத்து ஒரு அற்புதமான டீமை செட் பண்ணணும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதுக்கான பிளானை தான் சிஎஸ்கேனி இப்போ வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மேஜர் லீக்கில் யார் யாரெல்லாம் நல்லா ஆடுறாங்களோ அவங்கள எல்லாரையுமே இப்போது டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவங்கள வந்து ஆக்ஷனில் எடுக்கலாம், ஸோ அவங்கள வந்து டீமுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. கண் அங்கே மட்டும் இல்லைங்க, சுற்றி இருக்குது. யார் யாரெல்லாம் நல்ல பிளேயராக இருக்காரோ அவங்கள எல்லாரையுமே சிஎஸ்கேனி டார்கெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மேஜர் லீக்லேருந்து ஒரு சில வீரர்களை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்றது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. நேற்றைய போட்டியில் எம்ஐ நியூயார்க்கை மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வீழ்த்திய நம்ம டிஎஸ்கேவுடைய வெற்றி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? எம்ஐ அணி எந்த இடத்துல இந்த போட்டியை வந்து கைவிட்டாங்க, ஸோ எந்த இடத்துல மேட்ச் தோல்விக்கு காரணம் அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம டிஎஸ்கே அணி எந்த இடத்துல மேட்சுக்கு உள்ளே வந்தாங்க, எந்த இடத்துல மேட்சை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, எப்படி வெற்றி பெற்றாங்க, ஸோ அவங்க என்ன பண்ணதுனால வெற்றி நமக்கு கிடைச்சது அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சவுத் ஆப்பிரிக்கா கோப்பையை வின் பண்ணிட்டாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஐசிசி கோப்பைகளை இதுவரை வெல்லாமல் இருபத்தி ஏழு ஆண்டுகள் தவமாக தவம் இருந்த தென்னாப்பிரிக்க அணிக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோப்பை இதுவரைக்கும் வெல்லாத அணியாக இதுவரைக்கும் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் என்னதான் ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வெற்றி பெற்றாலுமே அது சாம்பியன்ஸ் ட்ரோஃபிங்க, இது ஐசிசி உலக கோப்பைகள். உலக கோப்பைகளை இது வரைக்குமே சவுத் ஆப்பிரிக்கா அணி வென்றதே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்றை வந்து வச்சுருந்தாங்க. அதை வந்து இப்போ திருப்பி போட்டுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நாங்கள் ஜோக்கர்ஸ் கிடையாது, இனிமே தான் நாங்கள் கிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிம்பா பவுமா தலைமையில் சவுத் ஆப்பிரிக்க அணி சவுத் ஆப்பிரிக்க அணி ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி ஒரு அற்புதமான உலகக்கோப்பையை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இரண்டாயிரத்தி பத்தொம்பது இருபத்தொன்னில் ஒரு ஃபைனல் நடந்துச்சு, இருபத்தி மூணில் ஒரு ஃபைனல் நடந்துச்சு, இப்போ இருபத்தஞ்சில் ஒரு ஃபைனல் நடந்திருக்கு. தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெவ்வேறு அணி கோப்பையை வந்து தட்டி தூக்குவது இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்க. ஸோ டெஸ்ட்டில் வந்து அங்கீகரிக்கப்படும் விதமாக இந்த உலகக்கோப்பை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடத்தினாங்க. ஸோ மூன்று டீமும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டீம் வந்து கோப்பை வின் பண்ணியிருக்காங்க. பட் இந்திய அணிக்கு இரண்டு முறை வாய்ப்பு இருந்தும் அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிறாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் சவுத் ஆப்பிரிக்கா அணி அதை கரெக்டாக பயன்படுத்தினாங்க, நியூசிலாந்து அணி அதை கரெக்டாக பயன்படுத்தினாங்க.
ஆஸ்திரேலிய அணியும் அதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கினாங்க. ஸோ எல்லாருமே இப்போ சாம்பியன்ஸ் ஆகிட்டாங்க. பட் நாம் எதிர்பார்த்த ஒரே ஒரு team South Africa, South Africa champion ஆவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸ்டார்டிங்கில் போனப்போ பார்த்தோம்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி என்னடா இப்படி ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆஸ்திரேலியா தான் இந்த டைமும் கப் அடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வந்து ரெண்டு நாள்லேயே வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. பட் அந்த மூணாவது நாள்லேருந்து நாங்கள் இருக்கோம், நாங்கள் இன்னும் முடியல, இந்த ஆட்டம் இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு கம்பேக் பண்ணி ஒரு அற்புதமான ஆட்டத்தை கொடுத்து கேப்டன் இன்னிங்ஸ் ஒரு பக்கம், மார்க் ஏடன் மார்க்கரம் ஒரு பக்கம் வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் கொடுத்து கடைசியில் வந்து கப்பு எங்களுக்கு தான் சொல்லிட்டு அற்புதமான ஒரு வெற்றியோடு எல்லாருடைய எதிர்பார்ப்பை இன்றைக்கி நிறைவேற்றியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக சவுத் ஆப்பிரிக்கா அணி விட வீரர்கள், முன்னாள் வீரர்கள் முன்னாள் வீரர்கள் எது எதெல்லாம் பண்ணணும்னு நினச்சாங்களோ அது எல்லாத்தையுமே இப்போது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இப்போ கரண்ட் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வெற்றி கண்டிப்பாக அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஸோ எல்லா ரசிகர்களும் அந்த வெற்றியை நோக்கி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான அந்த வெற்றி சமர்ப்பணம் அப்படின்னு கூட சொல்லலாம். டெம்பா பவுமா வந்து ஏகப்பட்ட போட்டிகள் விளையாடி இருக்காருங்க. ஸோ டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேப்டன்சி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பத்து போட்டிகளில் வந்து பத்துமே ஜெயிச்சு ஒரு மட்டும்தாங்க ட்ரா. இந்த இறுதிப் போட்டி வரைக்குமே தோல்வியை சந்திக்காமல் ஒரு அற்புதமான வெற்றியோடு அவருடைய கிரிக்கெட் பயணத்தை, கேப்டன் பயணத்தை அற்புதமாக வந்து இது பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த வெற்றி கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கும். ஸோ டெஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க டாப் ஆஃப் the டேபிளில் இருக்காங்க. ஸோ அவங்க தாங்க இந்த டாப் அப்படின்னு கூட சொல்லலாம் டெஸ்ட்டில். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, இந்த வெற்றி எப்படி இருந்துச்சு? ஸோ சவுத் ஆப்பிரிக்கா அணியின் இந்த வெற்றியால் எல்லா அணியுமே வந்து மிகப்பெரிய அளவு மகிழ்ச்சிங்க. ஸோ இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையிலே அடிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலுமே அன்றைக்கி அவங்களுடைய நேரம் இல்லை, இன்றைக்கி வந்து அவங்களுடைய நேரம் இருக்குது. ஸோ அதனால் இந்த கோப்பை வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இருபத்தி ஏழு ஆண்டுகள் அந்த தவம் வந்து இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ எல்லா முன்னாள் வீரர்களும் சவுத் ஆப்பிரிக்கா அணி இப்போ தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கப்பு தூக்கிறதுக்கான எல்லா முயற்சியிலுமே இப்போ அவங்க இருக்காங்க. ஸோ எப்படி ஆர்சிபி அணி பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கப் அடித்தாங்களோ, ஸோ அதே மாதிரி இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சவுத் ஆப்பிரிக்கா நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு இவங்களுக்கான ஆண்டாக இருக்குது அப்படின்றது தான் இங்கே எழுதப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் இன்றைக்கி அவங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சவுத் ஆப்பிரிக்காவுடைய இந்த கடைசி அந்த முயற்சியில் அவங்களுடைய வெற்றி பாதை மீண்டும் வந்து வந்திருக்கு. ஸோ ஐசிசி உலகக்கோப்பையே முதல் முறையாக அடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வெற்றி அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சவுத் ஆப்பிரிக்க அணியின் வெற்றி குறித்து உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.